மந்திரப்பூக்கள் தோட்டம். ஒரு நாள் ஒரு சிறிய கிராமத்தில் பாப்பு என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் வீட்டின் பின்புறம் ஓர் அழகான தோட்டம் இருந்தது. அங்கு அவன் தினமும் விளையாடிக் கொண்டிருந்தான். ஒரு நாள் பாப்பு தோட்டத்தில் ஒரு புதிதாக புறப்பட்டு வந்த ஒரு பூவை பார்த்தான். பாப்பு யோசித்தான், இந்த பூவை ஏன் இதுவரை பார்க்கவில்லை? அவர் நெருக்கமாக சென்று மெதுவாக கேள்வியிட்டான், பூவையே, நீ எங்க இருந்து வந்தாய்? பூ நகைத்து, நான் மந்திரப்பூ. நீ எனக்கு நண்பராக இருந்தால் நான் உன் எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றுவேன். பாப்பு மகிழ்ச்சியுடன் சொன்னான், என் ஆசை என்னவென்றால், என்னுடைய கிராமத்தில் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். பூ ஒளிர்ந்து, இந்த ஆசை உன் உண்மையான மனதில் இருந்து வந்தது. இப்போ பாத்துக்கோ, உன் கிராமம் எப்போதும் சந்தோஷமாக இருக்கும். அந்த நாளிலிருந்து பாப்புவின் கிராமத்தில் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். பாப்பு தினமும் தோட்டத்திற்கு சென்று தனது நண்பன் பூவுக்கு நன்றி தெரிவித்தான். குழந்தைகளே, உண்மையான மனதிலிருந்து நம்பிக்கை வைப்பின், அனைவரும் சந்தோஷமாக இருக்க முடியும். இதிலிருந்து பெறும் பாடம்: உண்மை மற்றும் நல்ல மனசு முக்கியம்.